மனித இனத்தை சின்னாபின்னமாக்கும் கலிபுருஷனுக்கு எட்டு இடங்களில் தங்குவதற்கு அனுமதி கொடுத்த பரிஷீத்து அரசன். பரிஷீத்து அரசன் மத்சய நாட்டு இளவரசி உத்தரைக்கும் அபிமன்யுவுக்கும் பிறந்தவன். குருஷேத்திர போரில் கௌரவர்களால் அபிமன்யு கொடூரமாக கொலையுண்ட போது பரிஷீத்து உத்தரையின் கர்ப்பத்தில் இருந்தவன். குருஷேத்திர போர் முடிந்த நாளில் அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்வரத்தை ஏவி உத்தரையின் கருவில் உள்ள குழந்தையையும் கொல்ல முற்படும் போது கிருஷ்ணர் பரிஷீத்தை காப்பாற்றுகிறார். கிருஷ்ணரும் பாண்டவர்களும் கலியுகம் ஆரம்பிக்கப் போகிறது, ஆகவே உலகை விட்டு செல்ல முடிவெடுத்து பரிஷீத்துவை அரசனாக்கிவிட்டு செல்கின்றனர். குரு நாட்டின் அரசாட்சி ஏற்கும் பரிஷீத்து கிருபரின் வழிகாட்டுதலில் நல்லாட்சி புரிகிறான். கிருஷ்ணர் மறைந்தவுடன் நில உலகில் அதர்மத்தை நிலைநாட்ட கலிபுருஷன் அடியெடுத்து வைத்து விட்டான். உடனே தனது வாளை எடுத்து நான் இருக்கும் வரையில் தர்மம் அடிபடுவதை அனுமதிக்க மாட்டேன் என்று கூறி கலிபுருஷனை வெட்ட தயாராகிறான் பரிஷீத்து. கலிபுருஷன் அஞ்சுகிறான். பாண்டவர் வம்சத்தில் வந்தவன் இந்த பரிஷீத்து, அவனை வெற்றி பெற இயலாது. கலிபுருஷன் பரிஷீத்து மகாராஜாவிடம் சரணடைகிறான். சரணடைந்தவனை காப்பது முறை. எனவே அவனை கொல்லாமல் விட்டுவிட்டான் பரிஷீத்து. இந்த நில உலகில் ஏதாவது ஒரு இடத்தில் காண்பியுங்கள், நான் அங்கே போய் பிழைத்துக் கொள்கிறேன் என்று கலிபுருஷன் பரிஷீத்துவிடம் கெஞ்சுகிறான். பரிஷீத்து மகாராஜா கலிபுருஷனுக்கு நான்கு இடங்களை ஒதுக்கீடு செய்து கொடுக்கிறார். சூதாட்டம் ஆடுமிடம், மது அருந்துமிடம், பெண்களை அவமரியாதை செய்யும் இடம், பிராணிகளை வதை செய்யும் இடம். இந்த நான்கு இடங்களை கலிக்கு கொடுத்தார் பரிஷீத்து அரசன். ஆனால் கலிபுருஷனுக்கு மனம் திருப்தி அடையவில்லை. இந்த இடம் போதவில்லை என்று கூறி மேலும் சில இடங்கள் கேட்கிறான். பரிஷீத்து மகாராஜா மேலும் நான்கு இடங்களை கொடுக்கிறான். தங்கம் இருக்குமிடம், பொய் பேசப்படும் இடம், ஆணவ செருக்கு இருக்குமிடம், காமம் கோபம் இருக்குமிடம். கலிபுருஷனுக்கு மனம் திருப்தி அடையவில்லை. இந்த இடம் போதவில்லை என்று கூறி மேலும் சில இடங்கள் கேட்கிறான். பரிஷீத்து மகாராஜா மேலும் இரண்டு இடங்களை கொடுக்கிறான். பேராசை இருக்குமிடம், பகைமை இருக்குமிடம். திருப்தி அடைந்த கலி, நான் இருக்கும் இந்த பத்து இடங்களில் உங்களுடைய மக்கள் யாரும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆனால் இந்த பத்து இடங்களை நாடி வரும் மக்களை என் பிடியில் நான் எடுத்துக்கொள்வேன். அப்படி மேற்கண்ட பத்து இடங்களுக்கு வராத மக்கள் யாரையும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று உத்தரவாதம் கொடுத்து உலகத்தில் கலியுகத்தை ஆரம்பிக்கிறார் கலிபுருஷன்.